மக்களே அவதானம், நீங்கள் பாதுகாப்பாக செயற்படுங்கள். மீண்டும் ஒரு தாழாமுக்கம் ஏற்படும் அபாயம். வங்காள விரிகுடாவில் மீண்டும் எதிர்வரும் 7ஆம் திகதி நாளை ஒரு காற்று சுழற்சி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுவதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை தலைவரும் சான்றுபடுத்தப்பட்ட வானிலையாளருமான கலாநிதி நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். வானிலை நிலைமை குறித்து கருத்து தெரிவிக்கையில் வாய்ப்புகள் காணப்படுகின்றன. எதிர்வரும் 19ஆம் தேதி உருவாகின்ற காற்றழுத்த தாழ்வு நிலையை பொறுத்தவரையில் தற்பொழுது சில மாதிரிகள் இது ஒரு தீவிரமான காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறும் எனவும் சில மாதிரிகள் இது ஒரு புயலாக மாறும் எனவும் வெளிப்படுகின்றன. ஆகவே 19ஆம் தேதி ஏற்படக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை தொடர்பாக இறுதியான முடிவுகளை அடுத்த சில நாட்களின் பின்னரே உறுதியாக வெளிப்படுத்த முடியும். நாளை 7ஆம் தேதி ஏற்படுகின்ற காற்று சுழற்சியினால் மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படாது விட்டாலும் கூட வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில பகுதிகளுக்கு மிதமான முதல் கனமானது வரையான மழை வீழ்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. எனினும் ஒரு சில இடங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்பு காணப்படுகின்றது. அதேவேளை எதிர்வரும் 19ஆம் திகதி சுமத்ரா தீவுகளுக்கு அண்மித்து உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை மேலும் வலுப்பெற்று அது ஒரு தீவிரமான அல்லது பாதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு வளிமண்டல அமைப்பாக மாற்றம் அடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆயினும் இதனை எதிர்வரும் நாட்களிலேயே உறுதிப்படுத்த முடியும். அந்த வகையில் எதிர்வரும் 9ஆம் திகதியில் இருந்து வடக்கு கிழக்கு கடற்பகுதிகள் வங்காள விரிகுடாவில் ஏற்படும் காற்று சுழற்சி காரணமாக ஒரு கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்ப்பது சிறப்பானதாக அமையும் என தெரிவிப்பதோடு, அதேவேளை விவசாய நடவடிக்கைகளை பொறுத்தவரையில் இந்த பெங்கால் புயலால் விவசாய நடவடிக்கைகள் பாதிப்படைந்தவர்கள் மீண்டும் விவசாய விதைப்பு நடவடிக்கைகளை செய்யக்கூடிய சூழ்நிலையில் காணப்படுகின்றது. ஆனாலும் தொடர்ச்சியாக 20ஆம் திகதியில் இருந்து 25ஆம் திகதி வரைக்கும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுடைய பல பகுதிகளுக்கு மிதமான முதல் கனமான மழை வீழ்ச்சி கிடைக்க சந்தர்ப்பம் இருப்பதால் இக்காலப்பகுதியில் மீண்டும் விதைத்தல் செயற்பாடுகளை செய்கின்றமையால் மீண்டும் பாதிப்படையக்கூடிய சூழ்நிலை காணப்படுகின்றது என தெரிவித்தார்.